ரேவதிக்கு மகேஷுடன் நிச்சயம் நடந்து கொண்டிருக்க சாமுண்டீஸ்வரி தனது நெருங்கிய தோழியான டாக்டர் மல்லிகாவுக்கு ஃபோன் செய்து, என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னேன், கெஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க, நீ மட்டும் இன்னும் வராம என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்க, டாக்டர் மல்லிகா அங்கேதான் வந்து கொண்டிருக்கிறேன் என்று தனது குழந்தையுடன் மண்டபத்திற்குள் நுழைகிறாள். அந்த டாக்டரை பார்த்த மாயா அதிர்ச்சி அடைகிறாள். இந்த மல்லிகா டாக்டர் தான் மாயாவிற்கு அபார்ஷன் பண்ண டாக்டர் என்பது தெரிய வருகிறது. இப்போ மகேஷை மட்டும் இந்த டாக்டர் பார்த்துவிட்டால் எல்லா திட்டமும் வேஸ்டா போயிடும் என்று பதறுகிறாள். இதைத் தொடர்ந்து மகேஷை அழைத்து வர சொல்ல அவன் வரமாட்டேன் என்று அடம் பிடிக்க கார்த்திக் வலுக்கட்டாயமாக அழைத்து வருகிறான். டாக்டர் மகேஷை பார்த்து விடுவாரா என்ற பில்டப் காட்சிகள் நகர்கிறது. விட்டால் மாட்டிக்கொள்வோம் என்ற பயத்தில் இருக்கும் மாயா டாக்டரின் குழந்தையின் கையை எடுத்து பேனுக்குள் விட குழந்தைக்கு காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்ட மல்லிகா குழந்தையை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிடல் கிளம்புகிறார். இதைத் தொடர்ந்து இன்றைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம்.